Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து taxing budget for stock market. டேக்ஸ்லாம் ஏற்றிட்டாங்க. எல்டிசிஜியாக இருக்கட்டும், எஸ்டிசிஜியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எல்டிசிஜியை 10%லேருந்து 12.5%ஆக ஏற்றிட்டாங்க. அதேமாதிரி எஸ்டிசிஜியை வந்து 15%லேருந்து 20%மாக ஏற்றிட்டாங்க. எல்டிசிஜி என்பது மோர் தென் இயர், ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தா எல்டிசிஜியில் வரும். வித்தின் இயரில் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணுறது வந்து ஷார்ட் டேர்மில் வந்துடும். அதே மாதிரி செபி வந்து நம்ம இதில் வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் உடைய tax செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸை ரீசெண்ட் பட்ஜெட்டில் ரைஸ் பண்ணாங்க. ஃபியூச்சர்ஸில் 0.0125% இருந்த செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் tax இன்றைக்கி வந்து 0.02 ஆக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 60% ரைஸ் பண்ணிட்டாங்க. அதேமாதிரி ஆப்ஷன் செக்மெண்ட்ஸ்லையும் 0.0625 இருந்த டேக்ஸை, செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸை இன்றைக்கி வந்து 0.1, அதுவும் 60% அளவுக்கு ஏற்றிட்டாங்க. இது இம்பாக்ட் வந்து மார்க்கெட்டை கீழ் நோக்கி கொண்டு போகுது. அதேமாரி யூனியன் கவர்மெண்ட் ப்ரொடியூஸ் பண்ண பட்ஜெட்லேயும் வந்து எல்டிசிஜி எஸ்டிசி எதிரொலிச்சு அதையும் வந்து மார்க்கெட்டை கீழ் நோக்கி கொண்டு போயிட்டு இருந்தது. ரீசெண்டாக வந்து செபியினுடைய சீஃப் பூரி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் நிறைய ட்ரேடர்ஸ் இன்வால்வ் ஆகிறாங்க, அதனுடைய வால்யூம்ஸு அபரிதமான வளர்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கவலை தெரிவிச்சாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் வெற்றி பெறுபவர்களை விட தோல்வி பெறுபவர்கள் தான் அதிகம். கிட்டத்தட்ட வந்து 90% of the options futures traders வந்து லாஸில் தான் முடியுதுன்றதுனால அவங்க அதனுடைய கவலையை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி ரீசெண்டாக ஆர்பிஐ கவர்னர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. ஸோ பேங்க்கெல்லாம் வந்து லிக்விடிட்டி கிரைசிஸ் வரப்போகுது, எல்லா பேங்க்ஸுமே வந்து அதாவது டெபாசிட் லோன் ரேஷியோன்னு இருக்குது. அதாவது ஆர்பிஐ என்ன செட் பண்ணிருக்குன்னா, 100 ரூபா டெபாசிட் இருந்தால் 70-75 ரூபா வரைக்கும் தான் கடன் கொடுக்கணும்னு இருக்குது. பட் ஆனால் அதை வந்து பல வங்கிகள் வந்து அதை தாண்டியும் வந்துடுச்சு. அது ப்ரைவேட் செக்டராக இருக்கட்டும், பப்ளிக் செக்டராக இருக்கட்டும். உதாரணத்துக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து 100 ரூபா டெபாசிட் வச்சு 104 ரூபா அளவுக்கு கடன் கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக அவங்களுடைய கடனை வந்து வேற ஒரு நிறுவனத்துக்கு விற்றுருக்காங்க. ஸோ வந்து லிக்விடிட்டி இருக்குது. மக்கள்கிட்ட உள்ள சேவிங்ஸில் உள்ள டேர்ம் டெபாசிட்ஸில் உள்ள பணம்ஸ்லாம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் stocks எல்லாம் மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் அவருடைய வேதனையை தெரிவிச்சிருந்தார். அது உண்மைதான். ஃபண்ட்ஸ் வந்து சேவிங்ஸில் உள்ள ஃபண்ட்ஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நிதர்சன உண்மை. ஏன்னா பேங்க்கில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் ரொம்ப கம்மி. சேவிங்ஸில் போட்டால் 2.75%, டேர்ம் டெபாசிட்டில் போட்டால் 7%, 8%. அதுக்கு வரக்கூடிய வட்டிக்கு நமக்கு வந்து tax உண்டு. நம்ம என்ன ஸ்லாபில் இருக்கோம், 20% தான் 20%, 30% 30% நம்ம tax கட்டி ஆகணும். பட் ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம லாங் டேர்மில் போட்டோம்னா 1,25,000 வரைக்கும் tax கிடையாது. அதுக்கு மேலே வர வருமானத்துக்கு கட்டினா போதும். ஸோ டேக்ஸும் stockmarket கம்மி, ரிட்டர்ன்ஸும் அதிகம். அப்படின்ற பட்சத்தில் எல்லா பப்ளிக்கும் ஒரு காலத்தில் 5% 6% நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவிலே இன்றைக்கி வந்து 15% 20% மாறிட்டு வந்துட்டாங்க. இது இன்னும் ஃபியூச்சர்ஸில் மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து அந்த இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதனுடைய நாலேஜஸ் எல்லாமே கிடைக்குது. அதனால் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் தைரியமாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த எஸ்டிடி வந்து எப்போலேருந்து ரைஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 1, 2024லேருந்து ரைஸ் ஆகும். அதே டைமில் செபி வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் டேர்ன் ஓவர் சார்ஜஸை அதே அளவு குறைச்சிருக்காங்க. ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் வந்து ஆல்ரெடி இயர்லியராக என்ன சார்ஜஸ் இருந்துச்சோ அதே சார்ஜஸ் தான் வந்திருக்கும். ஸோ இந்த tax ரேட்ஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து மற்ற tax, இந்தியாவில் உள்ள மற்ற டேக்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி தான்.
உதாரணத்துக்கு நம்ம வந்து சேலரி கிளாஸில் உள்ள இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், 20%, 30%, 15% இருக்குது. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எல்டிசிஜியும் எஸ்டிசிஜியும் நம்ம கம்மி. ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், மற்ற டேக்ஸஸாக இருக்கட்டும், அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கம்மி. அதேமாரி வந்து மேலை நாடுகள் ஆஸ்திரேலியாவில் வந்து எல்டிசிஜி 50%, அதேமாரி வந்து சைனாவில் ஜப்பானில் 20%. ஸோ மற்ற நாடுகள் கம்பேர் பண்ணும்போது எல்டிசிஜி நம்ம நாட்டில் கம்மி. ஸோ மற்ற டேக்ஸஸ் கம்பேர் பண்ணும்போது ஷார்ட் டேர்ம் இதில் போட்டுருக்க ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற டேக்ஸுக்கான வரி வருவாய் கம்மி தான். ஸோ அதனால் better to invest in stock market. So stock market வந்து ஷார்ட் டேர்மில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் போயிட்டு இருக்கும். பட் லாங் டேர்மில் அதோட ரிட்டர்ன்ஸ் நல்ல இருக்கும். நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். எங்கே ஆரம்பிச்சது நீங்கள் எங்கே வந்து நிற்கிது, கிட்டத்தட்ட 20,000 புள்ளி nifty வந்து நின்றுட்டு இருக்கு. ஸோ இப்போ stockmarket வந்து எப்படி ட்ரைவ் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து ஐடி ரிசல்ட்ஸ், IT companies கொடுத்த IT companies வந்து எக்ஸ்பெக்டேஷன் பெரிய அளவில் கிடையாது. பட் ஆனால் அதோட ரிசல்ட்ஸ் வந்து எல்லாமே ஸ்ட்ரீட்டோடைய பீட்ஸ் எஸ்டிமேட்டை வந்து பீட் பண்ணிடுச்சு. அதனால் வந்து மார்க்கெட் வந்து அப்வர்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னுமே வந்து மார்க்கெட் எப்படி ட்ராவல் ஆகும் பார்த்தீங்கன்னா, அப்கமிங் வரல நவம்பரில் வர்ற எலெக்ஷன்ஸ், யூஎஸ் எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மான்சூன்ஸ் எப்படி இருக்கும், அந்த மான்சூன் மழைப்பொழிவுலாம் கரெக்டான லெவலில் இருந்துச்சுன்னா அது கம்பெனியோட ரிசல்ட்ஸு, இதெல்லாம் பொறுத்து தான் மார்க்கெட்டை வந்து அடுத்த லெவலுக்கு நகர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.